Hi friend, sometimes life breaks you down. நீ எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் எல்லாமே தவறாக போகும் மாதிரி தோணும். அட் that moment ஒரு தாட் வரும், எதுக்காக இவ்வளவு கஷ்டம்? பட் லிசன், நம்மள ஒரு சிறிய லைட் இருக்கும். That's your positive thought. சின்னது தான், ஆனால் அதுக்கு சக்தி அதிகம். அந்த வேர்ட் சேஸ் you can't, அந்த லைட் சொல்கிறது வெயிட், you still can. நேர்மறை எண்ணம் வந்ததும் அதை நம்பு. Because what you believe becomes what you live. ஒரு நல்ல வார்த்தை பேசு, ஒரு சின்ன உதவி செய், ஒரு சிரிப்பை கொடு, அது அந்த லைட்டை இன்னும் பிரகாசமாக்கும். Don't let negativity win. Even a single positive thought can change your entire day, sometimes even your entire life. Remember, நேர்மறை எண்ணம் என்பது ஒரு சக்தி அல்ல, அது நம்ம உயிரோட பிரெத் மாதிரி. அதை உயிரோட வச்சுக்கோங்க, வாழ்க்கை நிச்சயம் அழகாக மாறும்.